மகாளய அமாவாசை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பரம பவித்திர நாள். இந்த வீடியோ முடிவு வரை பாருங்க, உங்களுக்கு தெரிந்திராத விஷயம் சொல்லப் போகிறேன். மகாளய என்றால் என்ன? மகாளய என்பது ய மகா பிளஸ் ஆலய எனும் சொல்லிலிருந்து வந்தது. மகா பெருமை, ஆன்மீகம் அனைத்தையும் சூழ்ந்த தெய்வீக சக்தி. ஆலய தெய்வ வாசஸ்தலம், ஆலயம் அதாவது முன்னோர்களின் ஆன்மாக்கள் இறங்கி வந்து பித்ருக்களிடமிருந்து ஆசீர்வாதம் வழங்கும் ஆலயம் போன்ற நாள் என்பதே மகாளய அமாவாசை. வருடத்தில் எத்தனை அமாவாசைகள்? ஒரு வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசைகள் உள்ளன. ஆனால் அதில் மூன்று அமாவாசைகள் மிக முக்கியம். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கான முக்கிய நாள். தை அமாவாசை பித்ருக்களை வணங்கும் நாள். மகாளய அமாவாசை புரட்டாசி அமாவாசை. அனைத்திற்கும் மேலான பித்ரு அமாவாசை மகாளய பக்ஷம் பித்ரு பக்ஷம். மகாளய காலம் பௌர்ணமி கழித்து வரும் கிருஷ்ணபக்ஷம் திங்கள் குறையும் காலம் முதல் தொடங்குகிறது. இது சுமார் பதினைந்து நாட்கள் ஒட்டி நீடிக்கும். கடைசியில் வரும் அமாவாசை பாவாதான் மகாளய அமாவாசை. இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்தில் மகாளய பித்ரு பக்ஷம் ஆரம்பம் செப்டம்பர் எட்டு இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்து. முடிவு மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்து. எந்த நேரத்தில் செய்வது? அதிகாலை சூரிய உதயத்திற்குப் பின் பத்து மணி முப்பது நிமிடம் வரை அரிய திதி தர்ப்பணம் செய்யலாம். முடியாமல் போனால் மதியம் பன்னிரண்டு மணிக்குள் செய்ய வேண்டும். சந்திரோதயம் பிளஸ் அமாவாசை திதியின் சேரும் நேரமே சிறந்தது. புராணக் கதைகள், குர்ஆனை அடிப்படை விதி கருத்து. இந்து சாஸ்திரங்களில் பித்ரு தர்ப்பணம் என்பது அத்திகார கர்மா. முன்னோர்களுக்கு நீர், உணவு, பிண்டம் கொடுத்தால் அவர்கள் ஆன்மா திருப்தி அடையும். அது குர்ஆனில் சொல்வது போல் இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது உயிரோடிருப்போரின் கடமை என்ற கருத்துடன் இணைகிறது. அதாவது அனைத்து மதங்களிலும் முன்னோர்களை நினைவு கூர்ந்து பிரார்த்தனை செய்வது பொதுவானது. புராணக் கதை. பிரம்மதேவர் படைத்த பித்ருக்கள் பசியால் தவித்த போது மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் செய்தால் உங்களின் பித்ருக்கள் நித்திய திருப்தியுடன் தங்குவர் என்று அறிவித்தார். மற்றொரு கதையில் கர்ணன் மகாபாரதத்தில் தானவீரர் மறைவுக்குப் பிறகு பித்ருலோகத்தில் பசியால் தவித்தார். காரணம், அவர் வாழ்நாளில் தானம் எல்லாம் செய்தார், ஆனால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யவில்லை. பின்னர் அவர் மகன் யுதிஷ்டிரர் மகாளய பித்ரு பக்ஷத்தில் தர்ப்பணம் செய்ததால் கர்ணனுக்கு அந்த ஆனந்தம் கிடைத்தது. அன்று செய்ய வேண்டிய நடைமுறைகள் அவசியமாக செய்ய வேண்டியவை. காலையில் குளித்து வெள்ளை வேஷ்டி அணிய வேண்டும். ஆற்றங்கரையில், குளம் அல்லது கிணற்றருகில் தர்ப்பணம் தர்ப்பை, எள், நீர், பிண்டம் செய்ய வேண்டும். முன்னோர்களின் பெயர், கோத்திரம் நினைத்து வணங்க வேண்டும். தீபம் ஏற்றி அரிசி, திலம், பால், பழம், நீர் சமர்ப்பிக்க வேண்டும்.
கருணை உணவு. அன்றைய தினம் பசி கொண்டவர்களுக்கு உணவு கொடுத்தால் பித்ருக்கள் பெரும் திருப்தி அடைவார்கள். தவிர்க்க வேண்டியவை: அன்றைய தினம் மாமிசம், மீன், மதுபானம், வெங்காயம், பூண்டு மண் தவிர்க்க வேண்டும். எந்தவிதமான சுகாசனம், விளையாட்டு, களி, தகராறு கூடாது. கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள் தவிர்த்து விடலாம். ஆனால் அவர்களுக்கு பதிலாக குடும்பத்தினர் செய்ய வேண்டும். யார் யார் செய்ய வேண்டும்? தந்தை, தாய், தாத்தா, பாட்டி, முன்னோர்கள், மறைந்தவர்கள் அனைவருக்கும் தர்ப்பணம் செய்யலாம். ஆண் சந்ததியினர் முதன்மையாக முதற்பிறந்த மகன் செய்ய வேண்டும். இல்லை என்றால் மருமகன், பேரன் அல்லது அருகிலுள்ள உறவினர் ஒன்று செய்யலாம். பலன்கள்: பித்ருக்கள் திருப்தியடைந்தால் குடும்பத்தில் சமாதானம், ஆரோக்கியம், பிள்ளை பாக்கியம், செல்வம் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் குடும்பத்திற்கு அபரிமித ஆனந்தம், தடைகள் நீக்கம் தரும். பித்ருதோஷம் இருந்தால் அது குறைந்து சந்ததி பாக்கியம் விரைவில் வரும். மறைந்தவர்களின் ஆன்மா த மோட்ச சாதகம் அதை அடையும். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். மேலும் ஆன்மீக ரகசியங்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.